அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 2025 22/2/2025 நடைபெற்ற NMMS MAT தேர்வில் 61லேருந்து 90 வரையான கேள்விகளுக்கான விடைகள். ஏற்கனவே வந்து 1 முதல் 60 வரையான கேள்விகளுக்கான விடைகள் வந்து 2 வீடியோ போட்டு அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுத்துருக்குறோம். அதை போய் பார்த்துங்க. இப்போ 61 முதல் மீதி இருக்கிற கேள்விகளுக்கான விடைகள் இப்போ பார்க்க போகிறோம். பின்வரும் வளைவிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடையளிக்கன்னு கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? புள்ளி வச்சது வந்து தனியார் பள்ளிகள், கிராஸ் கோடு போட்டிருக்கிறது அரசு பள்ளிகள், டபுள் லைன் போட்டிருக்கிறது வந்து நிதி உதவி பெறும் பள்ளிகள். சரிங்களா? இது 10,000, 20,000, 30,000. இப்படி பாதியில் வந்து அது 5,000 வச்சுக்கணும். சரிங்களா? ரைட்டு. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா 2001, 2002, 2003, 2004, 2005 கொடுத்தாச்சு. இப்போ கேள்விக்கு வருவோம். 2002ஆம் ஆண்டில் மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை. 2002ல் மொத்த மாணவர்கள் எண்ணிக்கை இங்கே பாருங்கள் 30,000. 2001, 2002, 2003 மூணுலேயுமே 30,000 தான் வருது. அப்போ 30,000 தான் சரியான விடை. 2005ஆம் ஆண்டு அரசு பள்ளிகளில் உள்ள மாணவர்கள் எண்ணிக்கை பாருங்கள். 2005க்கு வந்துடுவோம். இந்த 2005 அரசு பள்ளிகள், அரசு பள்ளி இங்கே இருக்குது. சரிங்களா? அப்போ பாருங்கள் 10,000க்கும் 20,000க்கும் நடுவில் இருக்குது. அப்போ 15,000 அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து 2001ஆம் ஆண்டில் தனியார் மற்றும் அரசு பள்ளியில் மொத்த மாணவர் எண்ணிக்கை. 2001ஆம் ஆண்டு தனியார் பள்ளி 10,000 வருதா? 20 30 வரைக்கும் ஒரு 10,000, இங்கே ஒரு 10,000, அப்போ 20,000. சரிங்களா? 2001ஆம் ஆண்டு தனியார் மற்றும் அரசு பள்ளிகள் எண்ணிக்கை வந்து 20,000. அரசு பள்ளிகளில் மாணவர்கள் எண்ணிக்கை மிக அதிகமாக உள்ள வருஷம் இது. எந்த வருஷத்தில் வந்து அரசு பள்ளிகள், அதாவது கிராஸ் லைன் அதிகமாக இருக்குது பார்த்தீங்கன்னா இதுதான் 2003ஆம் ஆண்டு தான் இருக்கிறதுலே வந்து மிகவும் அதிகம். சரிங்களா? அடுத்த கேள்வி என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா the difference between, அதாவது 2004ஆம் ஆண்டு அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் உள்ள மாணவர்கள் எண்ணிக்கைக்கும் தனியார் பள்ளிகளில் உள்ள மாணவர்கள் எண்ணிக்கைக்கும் உள்ள வித்தியாசம். அரசு நிதி உதவி பெறும் பள்ளிக்கும் தனியார் பள்ளிக்கும் எந்த வருஷம் கேட்குறாங்க? 2004. 2004 பாருங்க, அரசு பள்ளி வந்து அரசு நிதி உதவி பெறும் பள்ளி வந்து இது 10,000, தனியார் பள்ளி வந்து இங்கே 5,000 தான் இருக்குது. 10,000த்தில் 5,000 போச்சுன்னா என்ன வரும்? 5,000 தான் வரும். வித்தியாசம் வந்து 5,000 வரும். அடுத்து 66 முதல் 70 வரை உள்ள கேள்விகளுக்கான விடைகள் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு பெரிய குறிப்பே கொடுத்துருக்காங்க. 5 பளிங்குகள் கொடுத்துருக்காங்க. அவற்றின் எடைகள் வந்து ஒவ்வொன்றும் எவ்வளோ இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஏபிசிடியின் 5 பளிங்குகள் கொடுத்துருக்காங்க. ஏயின் எடை பியில் வந்து பாதி இருக்குது. ஏயின் எடை வந்து பியில் பாதி இருக்குது. ஏயின் எடை பியின் எடையை போல் பாதி மடங்கு. அப்போ ஏ வேணும்னா பியில் பாதி, பியில் அரை மடங்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து பியின் எடை சியை போல 1.5 மடங்கு. பியோட எடை சியோட எடையில 1.5 மடங்கு. இதை வந்து நம்ம கலப்பு பின்னமாக தகா பின்னம் மாற்றிக்கோம். 3/2 சின்னு. அடுத்து சி ஆனது டியை போல 2 மடங்கு. சி வேணும்னா 2D, சரிங்களா? சியை போல 2 மடங்கு, டியை போல. டி வேணும்னா இயில் ஈன் எடையை போல் 4இல் 3, அப்போ 4இல் 3 இப்படி போடணும். சரிங்களா? சரி, இப்போது இதை நாளே கண்டுபிடிச்சி நம்ம எல்லாத்தையும் வந்து ஒரே மாறிக்கு மாற்றணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து டி வந்து 3 4 3/4 தெரியுங்களா? இங்கே கீழேருந்து போவோம். டி வந்து இ எழுதியாச்சு, எல்லாத்தையும் இ எழுத போகிறோம். இப்போ சி எழுத வேணும்னா இந்த ஈக்குவேஷன் எடுத்துக்குவோம். இதில் ஈக்கு வந்து 3/4, சாரி டிங்கிற இடத்துல 3/4 ஈன்னு போடணும். டிங்கிற இடத்துல 2 இன்ட்டு 3/4 இ வருதுங்களா? 2 இன்ட்டு 3/4 இ. அப்போ என்ன வரும்? 2ன்னு வரும். அப்போ 3/2 ஈன்னு வரும். சரிங்களா? அப்போ சியும் ஈயில் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து பி கண்டுபிடிக்க போகிறோம். பி எப்படி கண்டுபிடிக்க போகிறோம்? 3/2 தெரியும். அது சிக்கு பதிலாக என்ன போட போகிறோம்? 3/2 ஈன்னு போட போகிறோம். ஏற்கனவே 3/2ன்னு இருக்குது. அந்த 3/2 வச்சுட்டு சிங்கிற இடத்துல மறுபடியும் 3/2 ஈன்னு போடுறோம். அப்போ என்ன வரும்? 3 9/4 ஈன்னு வரும். அப்போ பிக்கு என்ன வருது? 9/4 இ வருது. அடுத்து இதுக்கு பாருங்க. அப்போ பிங்கிற இடத்துல என்ன பண்ணணும்? 9/4 ஈன்னு போடணும். அரை போட்டுட்டு 9/4 ஈன்னு போடணும். சரிங்களா? அப்போ இங்கே என்ன வரும்? 9/8 இ. பாருங்கள், 3/4 இ, 3/2 இ, 9/4 இ, 9/8 இ வந்துருச்சு. அப்போ இ என்ன வச்சுக்குவோம்? ஈக்கு வந்து இ வச்சுக்குவோம். இப்போ இந்த அஞ்சையும் எழுதுவோம், வரிசையாக எழுதுவோம். ஏக்கு என்ன எழுத போகிறோம்? 9/8 இ. சரிங்களா? பிக்கு என்ன எழுத போகிறோம்? 9/4 இ. சிக்கு என்ன எழுத போகிறோம்? 3/2 இ. டிக்கு என்ன எழுத போகிறோம்? 3/4 இ. ஈக்கு அப்படியே ஈன்னு எழுத போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரே பகுதியாக மாற்றணும். சரிங்களா? இப்போ இங்கே 1 இருக்கதா வச்சுக்கோ. இப்போ இங்கே 8 இருக்குது, 4 இருக்குது, 2 இருக்குது, 4 இருக்குது, 1 இருக்குது. எல்லாத்தையும் ஒரே பகுதியாக மாற்றணும்னா எல்லாத்தையும் 8ஆக மாற்றிக்குவோம். மீச்சியமாக கண்டுபிடிச்சி 8 வருமா? சரி, இப்போ எல்லாத்தையும் 8ஆக மாற்றுவோம். இதை அப்படியே வச்சுக்குவோம். 9/8 ஈங்கிறத இதை வந்து 8ஆக மாற்றணும்னா மேலே இங்கே 2ஆல் பெருக்கணும். சரிங்களா? 9 2ஆல் பெருக்கணும், 8 வந்து 2ஆல் பெருக்கணும், 18/8 ஈன்னு வந்துடும். இதை பாருங்கள், 8ஆக மாற்றணும், 4ஆல் பெருக்கணும். அப்போ நான் 3 12/8 ஈன்னு வந்துடும். இங்கே 4ஆல் பெருக்கிறோம், இங்கே 2ஆல் பெருக்கிறோம், 6/8 இ. இங்கே 8ஆல் பெருக்கிறோம், 8/8 ஈன்னு வந்துடும். சரிங்களா? இப்போ பாருங்கள், ஏ பி சி டி இ. இப்போ இதை வந்து ஏறு வரிசையிலையோ இறங்கு வரிசையிலையோ எழுதுவோம். ஏறு வரிசை எழுதுனா தான் நம்மளுக்கு எழுத கண்டுபிடிக்கிறது ஈஸியாக இருக்கும். ஏறு வரிசை எழுதுனா என்ன வரும்? இருக்கிறதுலே சின்னது எது? 6/8. அப்போ அப்படிங்கிறது எது? டி. 6க்கு அப்புறம் 8/8, அது எது? இ.
அடுத்து 9/8 அது என்னது? ஏ. அதுக்கப்புறம் 12/8 சி. அதுக்கப்புறம் 18/8 பி. இதுதான் சின்னது, அதை விட பெருசு, அதை விட பெருசு, அதை விட பெருசு, அதை விட பெருசு. இப்போ வந்து கேட்டுக்கிற கேள்விகளுக்கு நம்ம பதில் எழுத போகிறோம். சரிங்களா? எடைகளின் அடிப்படையில் நடுவில் இருக்கிறது எது பார்த்தீங்கன்னா ஏ தான். ரைட்டு. மிக குறைவான எடை எது? இந்த லாஸ்ட்ல இருக்கிறது தான். அப்போ எதுதான்? டி தான் ஒரு மிக குறைவான எடை. 5 பள்ளிகள் மிகவும் அதிகமான எடையுள்ளது எது? கடைசியில் இருக்கிறது எது? பி. அப்போ நீங்கள் எழுதுறது எழுதி இந்த மாதிரி ஒரே பகுதியாக மாத்திரதான் இந்த இடத்துல முக்கியமே. அதற்கு அடுத்தபடியாக ஈயை விட குறைவான எடை குறைவான, ஈயை விட எடை குறைவானது எது? டி தான். சரிங்களா? ஈயை விட எடை குறைவான டி. ஏயை விட அதிகமாகவும் பியை விட குறைவாகவும், ஏயை விட அதிகம் பியை விட குறைவு எது? சி தான். அப்போ இந்த மாதிரி நம்ம இதை வந்து ஒவ்வொன்றையும் எழுதிட்டு அந்தந்த ஈக்குவேஷனாக எழுதிட்டு அதை பூரா ஒரே மாதிரி இருக்கிற ஈ இருக்கிற மாதிரி மாற்றிட்டு அதை பூரா பகுதியை பூரா ஒரே நம்பராக மாற்றிட்டு அதை வந்து ஏறு வரிசை எழுத போகிறோம். ஏறு வரிசையிலேயோ இறங்கு வரிசை எழுதிட்டோம்னா நம்ம வந்து அடுத்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப அடுத்து வந்து கணக்கில் வந்து மிக எளிமையாக போட்டுடலாம். சரிங்களா? இப்போ அடுத்து வந்து என்ன பண்ண போகிறோம்னா 71 வந்து கொடுக்கப்பட்ட தொடரை பூர்த்தி செய்க. சரிங்களா? கொடுக்கப்பட்ட தொடரை பூர்த்தி செய்கன்னு கொடுத்துருக்காங்க. என்ன கொடுக்குறாங்க? இந்த 3க்கு அப்புறம் அடுத்து என்ன வரும்னு கொடுக்குறாங்க. பாருங்கள், இது இந்த மூலைக்கு போகுது, அடுத்து வந்து கீழே வருது, அடுத்து இந்த மூலைக்கு போகும். நமக்கு தெரியும் இது வந்து 90 டிகிரி, இது எவ்வளவு? 90 + 40 135 டிகிரி திரும்பும். திருப்பி அதே மாதிரி தான் இங்கே 90, இங்கே 135 வரும். சரிங்களா? இப்படி சுற்றுறது வந்து இங்கே வருது, இந்த மூலைக்கு வருது, அடுத்து வந்து சென்டருக்கு வரும், அடுத்து இந்த மூலைக்கு வரும். இந்த மூலையில் இங்கே ரெண்டு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், இந்த ரெண்டும் இருக்குது, இது ரெண்டும் தப்பு. அது 0 அந்த முட்டையை பார்ப்போம். இங்கே இருக்கிறது இங்கே வருது, இங்கே வருது, அடுத்து இங்கே வரும். சரிங்களா? இங்கே வர்ற மாதிரி வரும். இங்கே வர்றது இருக்குது, இந்த இதுதான் வரும். சரிங்களா? இங்கே இது வந்து கீழே வந்துடும். அப்போ இங்கே வரும். இங்கே 90 டிகிரி 90 டிகிரி 90 டிகிரி இங்கே வந்துடும். அப்போ இதுதான் சரியான விடை. அதுக்கடுத்து 72வது கேள்வி பாருங்கள். அஞ்சுமே இந்த பக்கம் பார்த்துருக்கு. ஃபஸ்ட்டு ஒன் வந்து இந்த பக்கம் ரைட் சைடு திரும்பி இருக்குது, செகண்ட் ஒன் இந்த பக்கம் திரும்பி இருக்குது, தேர்டு ஒன் இந்த பக்கம் திரும்பி இருக்குது, அடுத்து ஃபோர்த் ஒன் இந்த பக்கம் திரும்பணும். சரிங்களா? பாருங்க, இதுதான் 3, 4வது இந்த பக்கம் திரும்பி இருக்கு. அடுத்ததாக பாருங்கள், இடம் மாறிட்டே வருது, ஒன்றுமே கிடையாது, அப்படியே ரொட்டேஷன் ஆகிட்டே வருது. இதுலேருந்து இது எப்படி வருதுன்னா எல்லாமே ஒரு இடம் இந்த பக்கம் மாறிடுது. சரிங்களா? எல்லாமே ஒரு இடம் இந்த பக்கம் இருந்து இங்கே வந்துடும், இது இங்கே வந்துடும், இங்கே வந்து இங்கே வந்து இங்கே இப்படி போயிடும். மைனஸ் மேலே போயிடும், ப்ளஸ் இங்கே வந்துடும், 0 இங்கே வந்துடும். அடுத்ததுல பாருங்கள் என்ன வந்துடும், இங்கே பாருங்கள், இது மேலே வந்துடும், இந்த மைனஸ் இங்கே வந்துடும், மற்ற எல்லாமே இடம் மாறிடும். அதே மாதிரி பாருங்கள், இது மேலே வந்துடும், இந்த முக்கோணம் இங்கே வந்துடும், மற்ற எல்லாமே இடம் மாறிடும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா புள்ளி மேலே வந்துடும். எங்கே இருக்குது? இந்த ரெண்டும் தான் இருக்குது. ரைட். அதுக்கப்புறம் இந்த சதுரம் இங்கே வந்துடும், ரெண்டுலேயுமே கரெக்டாக இருக்கும். புள்ளி மேலே வந்துடும், சதுரம் இங்கே, முக்கோணம் இங்கே வந்துடும். பாருங்கள், இதில் தான் முக்கோணம் இங்கே வந்துருக்கு, இங்கே வந்து மைனஸ் வந்துருக்கு. அப்போ இதுதான் சரியான விடை.
அடுத்த 74வது கேள்வி, ஒரு கோடு 2 1 3 2, அப்போ 4 3, இப்படி 4 இப்படி 3, இதுதான் சரியான விடை. அடுத்து பாருங்கள் 75 பாருங்கள், முக்கோணம் ஏரோ மார்க்கு இங்கே புள்ளி. அடுத்து வந்து இந்த முக்கோணத்தை என்ன பண்ணியிருக்காங்க, அப்படியே திருப்பியிருக்காங்க. சரிங்களா? இந்த முக்கோணம் தலைகீழாக இருக்குதா, அப்படியே இந்த பக்கம் மேலே திருப்பியிருக்காங்க. இந்த புள்ளியை எடுத்துட்டாங்க. சரிங்களா? புள்ளி இல்லாமல் போயிடும். இந்த இது வந்து இங்கே வந்துடும், இது வந்து இங்கே வந்திருக்கு. முக்கோணம் தலைகீழாக திருப்பியிருக்காங்க, புள்ளி காணாமல் போயிடும். அதுக்கடுத்துல மறுபடியும் புள்ளி வந்து என்ன வந்துடுது, அதே இடத்துக்கு வந்து புள்ளி வந்து இடம் மாறுறது இல்லை, அதே இடத்துக்கு வந்துடுது. இங்கிருந்து இங்கே போகிற திருப்பி ஏற மார்க் இங்கே வந்துடுது. சரிங்களா? இந்த முக்கோணத்தை என்ன பண்ணியிருக்காங்க, முதல்ல வந்து 90 டிகிரி திருத்தினாங்க, மறுபடியும் போகிற 90 டிகிரி இந்த பக்கம் திருப்பிட்டாங்க. எந்த பக்கம்? கடிகாரம் சுற்றும் திசை. திருப்பி என்ன பண்ணணும், அடுத்ததுல வந்து இந்த ஏரோ மார்க் இங்கே வந்துடும், புள்ளி காணாமல் போயிடும். புள்ளி இருக்கக்கூடாது. அப்போ ரெண்டுமே தப்பு, இது ரெண்டும் தான், புள்ளி இருக்கக்கூடாது. இந்த முக்கோணம் இந்த மாதிரி வரைய வராது. ஏரோ மார்க்கு இந்த செங்கோண முக்கோணத்தை இப்படி திருப்பினா இந்த மாதிரி தான் வரும். அதே மாதிரி ஏரோ மார்க் இங்கே வரணும். அப்போ இதுதான் சரி. அடுத்த 76வது கேள்வி பாருங்க, கொடுக்கப்பட்டுள்ள படங்களில் மாறுபட்டதை தேர்ந்தெடுக்க. எது வந்து மாறி இருக்குதோ அதை வந்து நம்ம கண்டுபிடிச்சு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாருங்கள், கீழே அம்புக்குறி மேலே ப்ளஸ் போட்டிருக்காங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸை இந்த பக்கம் கொண்டு வந்துட்டாங்க. இந்த எட்ஜ்லேயே தான் ப்ளஸ் இருக்குது. அப்போ ஒரு குழப்பம் இல்லை. இது இந்த பக்கம் மாறுது, கீழே போகுது, இந்த பக்கம் திரும்பி ரைட்டு, எல்லாமே கரெக்டாக இருக்குது. அம்புக்குறி கீழே, அம்புக்குறி மேலே, அம்புக்குறி கீழே, அம்புக்குறி சைடில் திரும்புது. அப்போ இதுதான் தப்பு. கீழே மேலே கீழே திருப்பி எங்கே போயிருக்கணும், இங்கே மேலே போயிருக்கணும். ஆனால் வந்து என்ன ஆயிடுச்சு, சைடில் திரும்பி இருக்குது. அப்போ இதுதான் தப்பு. வித்தியாசமான படம். அடுத்து இங்கே பாருங்கள், பெருசு சின்னது மீடியமாக இருக்குது. இது அப்படியே என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்படி கடிகாரம் சுற்றும் திசைக்கு எதிர் திசை இந்த பக்கம் திருப்பியிருக்காங்க. சரிங்களா? அதை அப்படியே மறுபடியும் இந்த பக்கம் திருப்பியிருக்காங்க. கடிகாரம் சுற்றும் திசையில சுற்றி எதிர் திசையை சுற்றி மறுபடியும் இப்படி திருப்பியிருக்காங்க. இப்போ அடுத்து இப்போ திருப்பி பழைய கண்டிஷனுக்கு வந்துடும். சரிங்களா? எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஓ, இது பாருங்க, இங்கே தான் தப்பு, சாரி நம்ம மாற்றிட்டோம். இங்கே பாக்ஸ் வந்துருச்சு பாருங்க. இங்கே நடுவில் இருக்கிறது பா மாதிரி தான் இருக்கணும். ஆனால் இங்கே என்ன வந்துருச்சு, பாக்ஸ் மாதிரி வந்துருச்சு. அப்போ இதுதான் தவறானது. அதுக்கப்புறம் 78 நீங்கள் பார்த்தோன்னே சொல்லிடலாம். இங்கே ஒரு நேர்கோடு ரெண்டு பக்கம் முக்கோணம் இருக்குது, ஒரு நேர்கோடு ரெண்டு பக்கம் முக்கோணம் இருக்குது, ஒரு நேர்கோடு ரெண்டு பக்கம் முக்கோணம் இருக்குது. இங்கே ஒரு நேர்கோட்டில் இந்த பக்கம் ஒரு முக்கோணம், இந்த பக்கம் ஒரு முக்கோணம் இருக்குது. அப்போ இதுதான் வேறுபட்டது. அடுத்த பார்த்தீங்கன்னா 79, இதுவும் அப்படித்தான். இது வந்து 4 சமபாகங்களாக பிரிச்சிருக்காங்க, 3 சமபாகங்களாக பிரிச்சிருக்காங்க, 4 சமபாகங்களாக பிரிச்சிருக்காங்க. இது வந்து 4 சமபாகங்களாக வராது. இது சின்னதாகவும் இது பெருசாகவும் வரும். சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் 80 பாருங்கள், என்ன பண்ணியிருக்காங்க, ஏரோ மார்க்கு இது இந்த பக்கம் கொண்டு வந்திருக்காங்க, அதே மாதிரி ஏரோ மார்க்கு மறுபடியும் இதை மேலே கொண்டு வந்திருக்காங்க, இந்த ஏரோ மார்க்கு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் கரெக்டு இங்கே வந்துருச்சு. அடுத்து வந்து கடிகாரம் சுற்றும் திசைக்கு எதிர் திசையில் அடுத்த ஸ்டெப்பில் இங்கே வந்துருச்சு. அதுக்கடுத்துல இங்கே போயிருச்சு, அதுவும் அதுக்கடுத்துல இங்கே வந்துருச்சு, அதுவும் கரெக்டான ஏரோ மார்க் பாருங்கள் மாறி இருக்கு பாருங்க. கடிகாரம் சுற்றும் திசைக்கு எதிர் திசை, எதிர் திசை, எதிர் திசை. இந்த ஏரோ மார்க் எப்படி வந்திருக்கணும், இப்படி வந்திருக்கணும், இந்த பக்கம் மாறி வந்திருக்கு. அப்போ இதுதான் வேறுபட்டது.
அதற்கு அடுத்தபடியாக 81 முதல் 85 வரை இதிலிருந்து இது வந்தால் இதிலிருந்து எப்படி வரும் அப்படின்றதான் கேள்வி. சரிங்களா? முக்கோணம் வட்டம், அப்படியே வட்டத்தை பெருசாக்கி முக்கோணத்தை தலையில திருப்பி போட்டிருக்காங்க. இதை பெருசாக்குறாங்க, இதை தலையில திருப்புறாங்க. சதுரத்தை பெருசாக்கி இதை வந்து தலையில திருப்பி போடணும். பாருங்கள், இதுதான் சதுரத்தை பெருசாக்குறோம், அம்புக்குறி அப்படியே தலையில திருப்பி போடுறோம். அடுத்து 82வது கேள்வி பாருங்கள். இது இருக்குது, அப்படியே அம்புக்குறி மட்டும் அந்த ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷனுக்கு மாற்றுறோம். சரிங்களா? லெஃப்டில் இருக்கிறது ரைட்டில் மாறிக்குது, இங்கே ரைட்டில் இருக்கிறது லெஃப்ட்டில் மாறிக்குது. அப்போ கீழே இருக்கிறத மேலே மாறணும், மேலே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து கீழே வரும், அடுத்த ரெண்டு மேலே வரும். ஃபஸ்ட்டு கீழே, அடுத்த ரெண்டு மேலே. அப்போ தான் சரி. அடுத்த 83வது கேள்வி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இங்கே இருக்குது, அடுத்து ஆப்போசிட் டைரக்ஷனுக்கு மாதிரி இருக்குது. சரிங்களா? இந்த இதுதான் பேஸ்னு வச்சுங்களேன், இது பேஸு, இது ஆப்போசிட் டைரக்ஷனுக்கு மாறி இருக்குது. சரிங்களா? இந்த புள்ளி அப்படியே மேலே போய் ஹாலோவாக மாறிடுச்சு, உள்ள கருப்பு கலர் வந்து ஹாலோ மாறிடுச்சு. இந்த கோடு என்ன பண்ணியிருக்குன்னா நேரடியாக ஆப்போசிட்டுக்கு வராமல் ஒரு இடத்துக்கு முன்னாடி வந்துருக்கு. சரிங்களா? நேரடி ஆப்போசிட் வந்தால் இங்கே வந்திருக்கணும், ஆனால் ஒரு இடம் முன்னாடி தள்ளி வந்திருக்கு. அப்போ அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த படம் இப்போ என்ன பண்ணணும்? ஃபஸ்ட் எடுத்தோடனே இதை வந்து இங்கே கொண்டு போயிடணும். நம்ம இந்த பேஸ் இங்கே இருக்குது இல்லைங்களா, ஆப்போசிட் இருக்குது, இந்த பேஸை இங்கே கொண்டு போயிடணும். பேஸ் இதுலேயும் இருக்குது, இது எல்லாத்துலேயும் பேஸ் கரெக்டாக தான் இருக்குது. அப்போ ஒன்றும் பிரச்சனையே இல்லாது. அடுத்து வந்து புள்ளியை கீழே கொண்டு வரணும். புள்ளியை கீழே கொண்டு வந்து ஹாலோவாக மாற்றணும். புள்ளியை கீழே கொண்டு வந்து ஹாலோவாக மாற்றிருக்காங்க. இது கீழே கொண்டு வரவே இல்லை, இது கீழே கொண்டு வந்து கருப்பாக வச்சுருக்காங்க, இங்கே ஹாலோவாக மாற்றிருக்காங்க பாருங்கள். அப்போ இது இல்லைன்னா இதுதான் வரும். ஹாலோனா உள்ளே வந்து பிளாக்லாம் வட்டம், வெறும் வட்டம் போட்டிருக்காங்க. சரி, படத்தை பாருங்கள், இங்கே ஒரு இன்ட்டு மட்டும் போட்டிருக்காங்க, இங்கே ஒரு கோடு வேறு வந்திருக்கு இல்லைங்களா? அப்போ இதில் தான் அப்படி வந்திருக்கு, இல்லை. அதனால் இதுதான் சரியான விடை. அடுத்து 84 பாருங்கள். வெரி சிம்பிள், இதை ரெண்டையும் இந்த பக்கம் தூக்கி போட்டிருக்காங்க, அவ்வளோதான். இப்போ சிம்பிளாக ஒரு திருப்பு திருப்பியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இதை ஒரு திருப்பு திருப்பினீங்கன்னா என்ன வரும்? தான் இதுதான் வரும். சரிங்களா? இங்கே ஒன்று இருக்குது, புள்ளி வேறு இருக்கா? புள்ளி இங்கே இருக்கிற புள்ளியே கீழே கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இங்கே இருக்கிற புள்ளி இங்கே கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ இதுதான் சரி. அதற்கடுத்த 85 பாருங்கள். VA புள்ளி 2 இருக்குது. இதை எப்படி மாற்றிருக்காங்க? இதை ரெண்டையும் இடம் மாற்றிட்டாங்க. ஏவை பெருசாக்கி விஏ மேலே வச்சுட்டாங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், அதே மாதிரி இதை ரெண்டையும் இடம் மாற்றணும். இடம் மாற்றினா இங்கே வெள்ளை புள்ளி, இங்கே கருப்புள்ளியும் வரணும். பாருங்கள், வெள்ளை புள்ளியும் கருப்புள்ளியும் வர இந்த ரெண்டு வடம் தான். இது ரெண்டுமே தப்பாக வந்துருச்சு. ரைட். அதுக்கப்புறம் இங்கே என்ன பண்ணணும்? இசட்டை பெருசாக்கி யூவை தூக்கி மேலே போடணும். இசட்டை பெருசாக்கி யூவை தூக்கி மேலே போடணும், அதுவும் கரெக்ட்.
அதுக்கப்புறம் இந்த ப்ளஸ் இங்கிருந்து ஆப்போசிட்டு கொண்டு வந்திருக்காங்க. அப்போ பெருக்கல் நம்ம ஆப்போசிட்டு கொண்டு வரணும். இங்கே கொண்டு வரல பாருங்கள், இதையே இங்கே கொண்டு வந்துட்டாங்க. இங்கே ப்ளஸ்ஸை இங்கே கொண்டு வந்தாங்க இல்லைங்களா, அதே மாதிரி இந்த பெருக்கல் நம்ம இங்கே கொண்டு வரணும். அப்போ இதுதான் சரியான விடை. அடுத்து இதனுடைய கண்ணாடி பிம்பம் கேட்குறாங்க. கண்ணாடியில் வச்சா என்ன வரும்? இந்த மேலே இருக்கிறது அப்படியே தான் இருக்கும். இது வந்து இந்த பக்கம் வந்துடும், இது இந்த பக்கம் வந்துடும். கண்ணாடியில் வச்சா என்ன ஆகும்? இந்த இடத்துல இந்த ஹாலோவாக இருக்கிறது வந்து இந்த பக்கம் வந்துடும், இந்த பக்கம் இருக்கிறது எப்படி வரும்? இந்த கோடு கோடா கோடு கோடா வந்துடும், மேலே கருப்பு கலர் இருக்கிறது வந்துடும். அப்போ இது வந்து எம்டியாக இருக்க வந்து இதில் வந்து கோடு கோடாக இருக்க வரும். அப்போ இது வரும் கோடு கோடாக இருக்கணும், மேலே கருப்பு, இது ரெண்டும் தான். இங்கே எம்டியாக இருக்கணும், இங்கே கோடு கோடாக இருக்கணும், இங்கே எம்டி, இங்கே கோடு கோடா. அப்போ இதுதான் சரியான விடை. அடுத்த பார்த்தீங்கன்னா 87 நீர்பிம்பம். நீர்பிம்பம்னா ஒன்றும் இல்லை, கீழே கண்ணாடி வச்சா எப்படி தெரியும் அப்படிங்கிறதா நீர்பிம்பம் அப்படிங்கிறது. சரிங்களா? அப்போது கீழே கண்ணாடி வச்சா இந்த முக்கோணம் தலையிலா தெரியும், இந்த வட்டம் தலையிலா தெரியும், இந்த கருப்புள்ளி கீழே வந்துடும். முக்கோணம் பாருங்கள் தலைகீழாக மாறிடுச்சு, கீழே போயிடுச்சு. வட்டமும் தலையிலாக மாறிடுச்சு, கீழே போயிடுச்சு. இந்த புள்ளியும் கீழே இறங்கிருச்சு. கரெக்ட், இதுதான் சரியான விடை. இதில் வந்து முக்கோணம் வட்டம் புள்ளி இடம் மாறிடுச்சு பாருங்க. புள்ளி இங்கிட்டு வர வேண்டிய புள்ளி இந்த கருப்பு புள்ளி இங்கிட்டு வந்துருச்சு. இது என்ன தப்பு? இது வந்து வட்டம் கரெக்ட், முக்கோணம் தப்பாக இருக்குது. இதில் வந்து முக்கோணம் வட்டம் புள்ளி மாறி இருக்குது. அப்போ இதுதான் சரியான விடை. கொடுக்கப்பட்டுள்ள மாற்று இதுக்கு என்ன வரும்னு கேட்குறாங்க. நீங்கள் பார்த்தோன்னே சொல்லிடுவீங்க, இங்கே புள்ளி இருக்குது, இங்கே புள்ளி இருக்குது, இங்கே புள்ளி இருக்குது. அது அப்புறம் என்ன, இந்த பக்கம் இப்படி கோடு வரணும், இங்கிட்ட ஒரு புள்ளி வரணும், அப்படி தானே? இங்கே பாருங்கள், மூன்றாவது விடை. அடுத்து பாருங்கள், 89 4 8 5 வட்டம். இங்கே 5 8 6 வட்டம் வந்துடுது பாருங்கள். 8 4 இருக்குது, இங்கே 8 5 வந்துடுது. 5 வட்டம் போது 6 வட்டமாகுது. இடம் மேலே இருக்குது, கீழே மாறிக்குது. அப்போ இங்கே 4 சாய் சதுரம் வந்து 5 சாய் சதுரமாக வந்து கீழே வந்துடும் பாருங்கள். இந்த ரெண்டும் இருக்குது, இந்த ரெண்டில் இது வரும்னு பார்ப்போம். 5 சாய் சதுரம் கீழே வந்துருச்சு. அடுத்து கூட்டல் வந்து 6 கூட்டல் மேலே போயிடும் பாருங்க. இதுதான் 6 கூட்டல் இருக்குது, அது மேலே போயிடுச்சு. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் சதுரங்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்குறாங்க. அப்படிங்கப்ப நிறைய இருக்குது. சரிங்களா? 1 2 3 4 5 6. அப்போ 3 லைன் 3 6 18ன்னு வந்துருச்சு. ரைட்டுங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், இந்த சதுரத்தை பார்ப்போம். 1 2 3 4 5 5 வந்துருச்சுங்களா? அதே மாதிரியே கீழே இதுக்கு போட்டிங்கன்னா ஒரு 5 வரும். அப்போ அதில் ஒரு 10, மேலே ஒரு 5, கீழே இதே மாதிரி போட்டிங்கன்னா கீழே ஒரு 5, ஒரு 10. இப்போ அதுக்கப்புறம் 2 2 பார்த்தா 3 3 பார்ப்போம். 1 2 3 4. இப்போது 18 28 32ங்கிறது தான் சரியான விடை. சரிங்களா? இப்போ இந்த வீடியோக்கு எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாத கேள்வியில் வந்து நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, அதற்குண்டான விடைகளை சொல்கிறோம். புரிஞ்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீதியுள்ள கணக்குகளுக்கான விடைகளை ஏற்கனவே வீடியோ போட்டு அந்த லிங்கு கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கணித தேர்வுக்கான கணிதத்திற்கான விடைகளையும் வந்து நம்ம 20 கேள்விக்கான விடைகளையும் வந்து வீடியோ போட்டு அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். போய் பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.